கே ஜி மருத்துவமனையில் மூளைச்சாவு அடைந்த இளைஞரின் உடல் உறுப்புகள் தானம். கோவை கே ஜி மருத்துவமனையில் மூளைச்சாவு அடைந்த இளைஞரின் கல்லீரல், இதயம் உள்ளிட்ட உடல் உறுப்புகள் தானமாக வழங்கப்பட்டன. கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள வேலன் நகரை சேர்ந்தவர் யோகானந்தன். இவர் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு கோவை திருச்சி சாலையில் தனது இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த போது பதினோரு மணி அளவில் எதிர்பாராத விதமாக விபத்தில் சிக்கியுள்ளார். தலையில் பலத்த காயமடைந்த யோகானந்தனுக்கு அருகிலிருந்த மருத்துவமனையில் முதலுதவி அளிக்கப்பட்டு பின்னர் தொடர் சிகிச்சைக்காக கே ஜி மருத்துவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தலையில் பலத்த காயத்தோடு அனுமதிக்கப்பட்ட யோகானந்தனுக்கு கே ஜி மருத்துவமனை மருத்துவ நிபுணர்கள் குழு தொடர் தீவிர சிகிச்சை அளித்து வந்தனர். இந்நிலையில் ஜூலை நான்காம் தேதி நண்பகல் இரண்டு பதினாலு மணி அளவில் யோகானந்தன் மூளைச்சாவு அடைந்ததை மருத்துவ குழுவினர் உறுதி உறுதி செய்தனர். மூளைச்சாவு அடைந்த யோகானந்தத்தின் மூத்த சகோதரர் சஹானா கே ஜி மருத்துவமனையில் மருத்துவராக பணியாற்றி வருகிறார். நிலைமையை உணர்ந்து சஹானா குடும்பத்தினரிடம் உடல் உறுப்புகள் தானம் குறித்து எடுத்துரைத்தார். அதன்படி குடும்பத்தினர் யோகானந்தனின் உடல் உறுப்புகளை தானம் செய்ய முன்வந்தனர். இதனைத் தொடர்ந்து யோகானந்தனின் இதயம், கல்லீரல் உள்ளிட்ட உறுப்புகள் தானம் செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று மதியம் மூன்று மணியளவில் கே ஜி மருத்துவமனை தலைவர் ஜி பக்தவச்சலம் மருத்துவமனை வளாகத்தில் உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்ட யோகானந்தனின் உடல் மலர் உடலுக்கு மலர் வளையம் வைத்து இறுதி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து உரிய மரியாதையுடன் யோகானந்தத்தின் உயரிய மரியாதையுடன் யோகானந்தத்தின் உடல் இறுதி சடங்குக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.
Attention! Guard! Select! Order!